அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முந்தின பதிவில் பிரெயின் ராட் பற்றி பார்த்தோம். அதே போன்று இன்னொரு பதிவு. வயசானா குழந்தைகள் மாதிரி ஆயிடுவாங்கன்னு நம்ம வீட்டில் வயசில் மூத்தவங்களை பற்றி சொல்லுவாங்க. இன்றைய நாளில் அது 100க்கு 100 உண்மைன்னு சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அதுதான் வயசானவங்க செல்ஃபோன் பயன்படுத்தும் விதம். கடந்த 3 வருடங்களாக அதிகரிச்சிருக்கிற ஒன்று வயசானவங்க அதிக நேரம் Smart Phone பயன்படுத்துதல். ஆரம்பத்தில் அவங்களுக்கு இதை எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியலை அப்படிங்கிறது ஒரு பெரிய பேச்சாக இருந்தது. இப்போது அவங்க அதிகமாக ஃபோன் பார்க்குறாங்க, ஃபோன் இல்லாமல் இருக்கவே மாட்டேங்கிறாங்க, இப்படி இந்த பேச்சு மாறி இருக்கு. இதற்கு nomophobia அப்படின்னு அறிவியலில் பேர் வச்சுருக்காங்க. அதிக அளவிலான கண் எரிச்சல், ட்ரைனஸ், கழுத்து வலி, மூட்டு வலி, இப்படி வயசானவங்க புதுசாக பிரச்சனைகளை இதன் மூலம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தனிமையை இந்த செல்ஃபோன் ரீப்ளேஸ் பண்ணுது அப்படின்னு சொன்னது ஒரு காலம். ஆனால் இப்போது செல்ஃபோனோட எப்பவும் பெரியவங்க தனியாகவே இருக்க விரும்புகிறாங்க அப்படின்னு இது மாறி இருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய உடல் அளவிலான பிரச்சனைகளை அதிகம் பண்ணியிருக்கு. இதைய ப்ராப்ளமேட்டிக் Smart Phone usage அப்படின்னு ஒரு பெரிய ஆராய்ச்சியில் எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. வீட்டில் கவனமாக பெரியவங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற கடமையுணர்வோடு இருக்கக்கூடிய நடுத்தர வயதில் நிற்கும் மகன், மருமகள், மகள் இப்படிப்பட்ட உறவுகளுக்கு இது ஒரு பெரிய Red alert. இந்த சிக்னலை அவங்க கவனித்து பெரியவங்களையும் சரிப்படுத்தி வழி நடத்தி நெறிமுறைப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது இப்போ இருக்கிற விழிப்புணர்வு. நன்றி.